இன்றைய பதிவு ஒரு kutti kathai. என் பக்கத்து வீட்டு பொண்ணு இன்டர் ஸ்கூல் காம்படிஷனுக்காக ரொம்ப சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தா. போன வாரம் காம்படிஷனுக்கு முந்தின நாள் ஃபீவர் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப கவலையாக இருக்கான்னு தெரிஞ்சுட்டு நேற்று பார்க்க போயிருந்தேன். ரொம்பலாம் ஃபீல் பண்ணாத, போயிருந்தால் தோற்றுருக்கலாம், அதான் கடவுள் உன்னை கலந்துக்க விடாமல் பண்ணிட்டாரு அப்படின்னு. தோக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை அங்கிள், அட்லீஸ்ட் நான் எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா. சரி, பழைய சோறுலாம் இனிமேல் வேகாது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு குஷியானாள். இந்திரனோட ஒய்ஃபு இந்திராணி ரொம்ப பாசமாக ஒரு கிளியை வளர்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அந்த கிளிக்கு முடியாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட சாகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. இந்திராணிக்கு ஒரே கவலை, சாப்பிடாம ரொம்ப சோகமாக இருந்தாங்க. இதை பார்த்த இந்திரன், சரி கிளி தானே, நம்ம பிரம்மாவை பார்த்து ஏதாவது லைஃப் எக்ஸ்டென்ஷன் வாங்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். பிரம்மா படைக்கிறதோட என் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே விஷ்ணு கையில் அப்படின்ட்டாரு. இப்போ 3 பேரும் விஷ்ணுகிட்ட போனாங்க. விஷ்ணு, உயிரை காக்கிறது என்னமோ என் கடமை தான், ஆனால் இப்போ கிளி அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிருச்சு, சிவன் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டாரு. 4 பேரும் சிவன் கிட்ட போனாங்க. சிவன், நான் அந்த பொறுப்பை எப்பயோ யமன் கிட்ட கொடுத்துட்டேன், வாங்க அவரை வேணால் பார்த்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னாரு. 5 பேரும் யமன் கிட்ட போனாங்க. யமன், இதெல்லாம் மேனுவல் ஆக்டிவிட்டி கிடையாது, எல்லா ஜீவனுக்கும் ஏற்கனவே ஒரு ஓலை இருக்கும் அவங்க லைஃப்பை பற்றி, நாம் இந்த கிளியோட ஓலையை தேடி அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னாரு. ஓலையை படிக்கிறப்ப இந்திராணி கையில் இருந்த கிளி இறந்துடுச்சு. அந்த ஓலையில் இருந்துச்சு இந்திரன், இந்திராணி, பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமன் எல்லாரும் இந்த ஓலையை படிக்கிறப்ப கிளி லைஃப் முடிஞ்சிடும் அப்படின்னு. கதை நல்லா இருக்கு அங்கிள், ஆனால் எல்லாமே டிசைனில் இருக்க மாதிரி தான் நடக்கும்னா நான் எதுக்கு எஃபோர்ட் பண்ணணும், பேசாமல் சாப்பிட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு தூங்கிட்டு ஜாலியாக இருக்கலாம்ல அப்படின்னா. லைஃப் ஒரு டைரி மாதிரி, இதில் சில பேஜில் ஆண்டவன் ஸ்கெட்சில் எழுதியிருப்பான், மற்றபடி எம்டியாக தான் இருக்கும். பியூட்டி என்னென்னா எம்டி எதுன்னு நமக்கு தெரியாது. எல்லா பேஜும் எம்டின்னு நினச்சி நம்ம அழகாக எழுத பார்க்கணும். ஏற்கனவே எழுதியிருந்தால் அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு போக வேண்டிதான். நாம் சும்மாவே இருந்தால் டைரி எம்டியாகவே இருக்கும். அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், அதாவது நம்ம பிறக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏதோ புரிஞ்ச மாதிரி எனர்ஜியானா சரியான நேரத்தில் இந்த கதையை ஞாபகத்துக்கு கொண்டு வந்த சாஸ்தாக்கு நன்றி சொல்லி கிளம்பினேன். இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.